கொல்லிமலையில் பார்க்க வேண்டிய ஒரு சில இடங்களை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறாங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது கொல்லிமலையில் இருக்கக்கூடிய எட்டுகை அம்மன் கோயிலுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கோயிலுன்னா கொல்லிமலையில் இந்த எட்டுகை அம்மன் கோயிலுங்க. சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஆதி காலத்து எட்டுகை அம்மன் கோயில் எனக்கூடிய கொல்லி பாவை எனக்கூடிய அந்த ஒரு கோவிலை இது வரைக்கும் யாரும் காட்டல, முதல் முறையாக நம்ம காட்டியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இந்த எட்டுகை அம்மன் கோயிலை பார்த்துட்டு பக்கத்திலேயே நம் அருவி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. நம் அருவி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு இந்த கொல்லிமலையிலே விளையக்கூடிய பழங்களை வந்து பழங்குடியினர் சந்தையில் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மார்க்கெட்டுக்கு நம்ம போக போகிறோம். இறுதியாக மாசிலா அருவிக்கு நம்ம போக போகிறோங்க. 10 ரூபாங்களா ஒரு கட்டு, அப்படியே பச்சையாக எரியும் நமக்கு.
எலினா பரசுகார் புடிச்சு வருவாங்க.
ஓலைச்சுவடி வச்சிருக்காரு. அது உள்ள என்ன லைட்டாக காட்டுங்க. ஓ, முனிவர்கள் அவங்க போட்டுட்டு இருந்தது பயன்படுத்துதுங்களா?
அந்த
தகடுகளில் வந்து அவங்களோட கோரிக்கைகளை வந்து எழுதி வைப்பாங்க. மிளகு தான் அதிகம். இதாங்க நம்ம அருவி. ஃபேமிலியாக குளிக்கலாம், ஒரு நல்ல ஸ்பாட். அங்கே வந்து அறுவடையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஆர்கானிக்காக பண்ணுறாங்க. பழங்குடியினர் வந்து சந்தை 5-6 வெரைட்டி இருக்குது வாழைப்பழத்தில். எல்லாமே அந்த வெரைட்டி தான். இது கூட கொல்லிமலை விளையுங்களா? கொடி வகையிலே ரொம்ப பெருசு. அந்த கொட்டையை வித்துட்டு இருக்காங்க. எங்கேருந்து வருதுன்னு தெரியல, இங்கே விளையாதான்றாங்க.
பார்த்தீங்கன்னா வர்மம் மற்றும் பாதலட்ச சிகிச்சை மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
85 மூலிகை கலந்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவில் நிறைய தகவலை நம்ம சொல்லியிருக்கோம். காணொலியை முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும்.